வணக்கம் Tech Supporters நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம selvamagal semippu thittam அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களுக்கான ஒரு அருமையான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது 2015 வந்து இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றினாங்க. இந்த சட்டம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாகவே நல்ல லெவலில் வந்து க்ரோத் ஆகிட்டு இருக்கிற ஒரு திட்டம், சேமிப்பு திட்டமாக அது இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து பெண்களுக்கு ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒரு பெண்களுக்காக வந்து ஃப்யூச்சரில் அவங்க படிக்கிறதுக்காகவும் சரி, அவங்க மேரேஜுக்காகவும் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் வருது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதோடைய ஃபுல் டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த டவுட்ஸாக இருந்தாலும் இதில் எல்லாமே கிளியராக உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் இதுக்கு மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெண் குழந்தைக்கு மினிமம் 10 வயசுக்கு உள்ளே இருக்கணும். பிறந்த குழந்தைக்கு எப்போ ஆதார் எடுக்கிறீங்களோ நீங்கள் அப்பயே கூட அப்ளை பண்ணலாம். பால் ஆதார் மினிமம் 1 இயர் பிஃபோராகவே நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் 1 இயர் இருந்து கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் பேசிக்கோடைய க்ரைட்டீரியா. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். ரெண்டாவது உங்கள் பெண் குழந்தைக்கு 10 வயசுக்கு உள்ளே இருக்கணும். இது இருந்தால் தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வந்து தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைகளாக இருந்தால் ஆதார் கார்டு கண்டிப்பாக கம்பல்சரி வேணும். ரெண்டாவது பர்த் சர்டிஃபிகேட் வேணும். மூணாவது குழந்தையுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக அது வேணும். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கார்டியனோ இல்லை பேரண்ட்டோ வந்து கோ அக்கௌண்ட் அதனால தான் அது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ கோ அக்கௌண்ட்டுங்கிறதுனால வந்து உங்கள் பேரண்ட்ஸோ அவங்க பேரண்ட்ஸோ கார்டியனுடைய ப்ரூஃப் என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு கம்பல்சரி வேணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேன் கார்டு, அவங்களுடைய ஃபோட்டோ இது இருந்தால் மட்டுமே போதும். எப்படி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் நியர்பை நேஷ்னலைஸ்டு பேங்க் இருக்கும் இல்லைங்க, கவர்மெண்ட்டுடைய ஆர்பிஐ கோட் சப்போர்ட்டுக்கு கீழே வர பேங்க்ஸில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்கள் நியரஸ்ட்டு நீங்கள் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை நான் அதே மாதிரி நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் கூட இந்த selvamagal semippu thittam வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அதை மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன க்ரிட்டீரியா இருக்குது, என்னென்ன அமௌண்ட் எவ்வளோ நம்ம பே பண்ணலாம் அப்படின்னா, மினிமம் 250 வந்து மந்த்லி பே பண்ணலாம். மினிமம் 250 நீங்கள் பே பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ பே பண்ணலாம்னா 1 இயருக்கு உங்களுக்கு 1,50,000 வரைக்கும் நீங்கள் பே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் எவ்வளோ வந்து மினிமம் 1 இயர் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இயர் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 1000 ருபீஸ் மினிமம் கட்டியிருக்கணும்.
இல்லாமல் பண்ணலாம்.
ஓகேங்களா? 1000 ருபீஸ் ஒரு 1 இயருக்கு நீங்கள் கட்ட முடியலைன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ஒரு 50 ரூபா பெனால்ட்டி நீங்கள் கட்டிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் இயர் கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் 3 இயர்ஸ் நான் கட்டிகிட்டு இருக்கேன், 4-5 இயர்ஸ் நான் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த வருஷம், அதாவது 6th இயரில் நீங்கள் ஒரு எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு 50 ரூபா மேலேக்கு 2 வருஷத்துக்கு நீங்கள் வந்து 100 ரூபாய் நீங்கள் பெனால்ட்டி ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை ரீஓப்பன் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வட்டி விகிதம் எவ்வளோ வந்து தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024க்கு முன்னாடி வரைக்கும் 7.6 வந்து நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் மூலிமா நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.2 வரையிலும் வந்து இப்போ வந்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் அமௌண்ட்டு ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆக போகுது. இது எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
மந்த்லி நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது கீழே அப்படியே ட்ராப் டவுன் பார்ப்போம். ஒரு 15 வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா 15,000 ரூபா வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 46,000 ரூபா வரும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 31,184 ரூபா வரும். 2045வது வருடம் நீங்கள் வந்து இது கிளைம் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய முதிர்வு தொகை எப்போ நம்ம எடுக்கலாம், அதாவது இது கட்ட வேண்டிய வருஷங்கள் நீங்கள் எத்தனை வருஷம் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வருடங்கள் நீங்கள் கட்டணும். நீங்கள் எந்த வருஷத்தில் கட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அதில் வந்து 15 வருடங்கள் வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் கட்டிகிட்டு இருக்கணும். நடுவில் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு வந்து பெனால்ட்டி 1 இயர் கேப் ஆயிடுச்சுன்னா பெனால்ட்டி நீங்கள் பே பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் கட்ட ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இது வந்து எப்படி முதிர்வு தொகையை நம்ம வந்து எடுக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 6 வருடங்கள் நீ கட்ட தேவையில்லை. மொத்தம் 21 வருடங்கள் இருந்தால் மட்டும்தான் இதோடைய முதிர்வு தொகையை நீங்கள் எடுக்க முடியும். ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முதிர்வு தொகைங்கிறது வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் 21 வருடங்கள் வரைக்குமே அந்த அமௌண்ட்டை விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டுன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கும் இல்லை உங்களுடைய பெண் மேரேஜுக்கும் வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து திடீர்னு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்படும் வளர்கிற இயர்ஸில். இப்போது உங்கள் பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு 50% அமௌண்ட்டு, அதாவது உங்கள் பெண்ணுடைய உயர்கல்வி படிப்பிற்காக ஒரு 50% அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ப்ரூஃப்ஸ் மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டும் போதும். அது இல்லாமல் இல்லைங்க நான் 18 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு மேலே நான் ஒரு 20 வயசில் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணாலும் சரி, 21 வருடம் 15 வருஷம் கடக்கலை அதுக்குள்ளேயே நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய மேரேஜ் தேவையான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது வரைக்கும் எவ்வளோ பெனிஃபிட் அமௌண்ட் இருக்கோ அது மட்டும் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். 21 வருடங்களுக்கான பெனிஃபிஷரி அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குவான்டிட்டி அதாவது வேல்யூஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் 21 வருடங்கள் கழித்து நீங்கள் எடுக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வட்டி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லக்கூடிய கூட்டு வட்டி மூலியமாக தான் இது கால்குலேட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வீடியோலேயே நான் ஏற்கனவே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அது அப்படி இல்லைனாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். இப்போது நீங்கள் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் வாங்குறீங்க, அதுக்கு 8.2% வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டால் சம்திங் ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வந்து நெக்ஸ்ட் ஃபினான்சியல் இயரில் அந்த அதாவது இயருக்கு 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. இயருக்கே நான் 1000 ரூபா தான் பே பண்ணுறேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.2% இன்ட்ரெஸ்ட் போட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டு நெக்ஸ்ட் இயர் அதாவது ஒரு டோட்டல் அமௌண்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போது அந்த அமௌண்ட்டை எடுத்து மறுபடியும் இப்போ ஆட் பண்ணும்போது மறுபடியும் ஒரு 1000 ரூபா ஆட் ஆகும். ஃபஸ்ட்டு இருந்த எக்ஸுங்கிற அமௌண்ட்டும் ரெண்டாவது புதுசாக நீங்கள் பே பண்ணக்கூடிய அந்த 1000 ரூபாங்கிற அமௌண்ட்டும் ப்ளஸ் ஆகி அந்த அமௌண்ட்டுக்கும் ரெண்டு அமௌண்ட்டுக்கும் சேர்த்து ஒரு அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். அது வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ என்னென்ன டவுட்ஸ் இருக்கும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ப்ரீவியஸ் வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் இது மாதிரி கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வரேன். அது தேவையான ஆன்சரும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து 3 வருஷம் கட்டியிருந்தேங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கேப் ஆயிடுச்சு, மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணலாமா, அது வந்து நான் புதுப்பிச்சு நான் பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். அது ஒவ்வொரு வருடத்துக்கும் 50 ரூபாய் வந்து பெனால்ட்டி சார்ஜ் பண்ணி 3 வருஷம் சேர்த்து ஒரு 150 ரூபாய் நீங்கள் பெனால்ட்டி பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட் ரீஓப்பன் பண்ணி நீங்கள் கட்ட ஆரம்பிக்கலாம். உங்கள் குழந்தைக்கு வந்து 8 வருடங்கள் ஆகியிருக்கு, அதுக்கு இப்போ 8 வருடங்கள் ஆகியிருக்கு, 10 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக நீங்கள் 8 வருடங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் இப்போது ஃபஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் பே பண்ணுறீங்க, அதில் ஒரு 2 வயசு 3 வயசுலேருந்து நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 1000 ரூபாய் நீங்கள் பே பண்ணால் ஒரு பெருசாக தெரியாது. இப்போ 8 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பே பண்ணுறதுனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஒரு 10,000 5,000 அது மாதிரி பே பண்ணலாம். பணம் இருந்தால் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு 21 வருடங்கள் கழித்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். பெண்களுக்கு 21 வருடங்கள் நான் சொல்லலை, நீங்கள் எப்போ கட்டுறீங்களோ அதுலேருந்து 21 வருடங்கள் நீங்கள் கட்டினா மட்டும்தான் அந்த பெனிஃபிட் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வருடம் நான் 60,000 கட்டிட்டேன். இப்போது அடுத்த வருடம் நான் வந்து ஒரு என்னால் அமௌண்ட் இல்லை என்கிட்ட, அதனால் நான் ஒரு 20,000 கட்டலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டலாம். அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் எவ்வளோ அமௌண்ட்டு வேணாலும் கட்டலாம். ஆனால் 1.5 லட்சத்துக்குள்ளே இயர்லி நீங்கள் கட்டலாம். இப்போ மாதம் மாதம் வந்து 2,000 கட்டலாமா, இப்போ நான் 2,000 கட்டிகிட்டு இருக்கேன் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த 2,000 தான் அடுத்த மாதம் கட்டணுங்கிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதம் 1000 ரூபாய் கட்டுறேன், அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வந்து 100 ரூபாய் கட்டுறேன், 200 சாரி மினிமம் 250 ரூபா கட்டணும். இந்த மாதம் வந்து 1000 ரூபா கட்டுறேன்னா அடுத்த மாதம் 300 ரூபா கட்டலாம், அந்த மாதம் 400 ரூபா கட்டலாம். உங்களுடைய கையில் என்ன இருப்பு இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் கட்டியிருக்கலாம். இது மாதம் மாதம் கட்டுறதா இல்லை வருடம் வருடம் கட்டுறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்டினீங்கனாலும் சரி, வருட வருடம் கட்டினீங்கனாலும் சரி, நீங்கள் மாதம் மாதம் கட்டினா ஒரு சிறு சிறு சேமிப்பாக இருந்து ஒரு பல்கான அமௌண்ட்டை நீங்கள் கட்டி முடிப்பீங்க. இல்லை வருடாந்திரம் நீங்கள் கட்டும்போது 30,000 40,000 அப்படி கட்டும் பொழுது உங்களுடைய அமௌண்ட் வந்து எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வருங்கிறது வந்து நம்மளுடைய கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரிய வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் இவ்வளோ கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு முதிர்வு தொகையாக இவ்வளோ வரும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுவும் உங்களுக்கு தேவையான எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது திடீர்னு நான் கட்டிகிட்டு இருக்கேன், இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போகிறேன், இது வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போது ஒரு பெண் குழந்தைக்கு நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்க, திடீர்னு அந்த பெண் குழந்தையை வந்து ஏதாவது பிரச்சனையாகி உடம்பு சரியில்லாமல் ஏதாவது இல்லாமல் போயிட்டாங்கன்னா அவங்களுடைய அமௌண்ட்டு ஒரு 15 வயசு வரைக்கும் கட்டிகிட்டு இருக்கீங்க, அவங்க இன்னும் ஒரு 15 வயசு கம்ப்ளீட் பண்ணலை, நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்டு 13 வருஷம் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் காமிச்சிட்டு நீங்கள் டோட்டல் அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். உங்கள் கார்டியன் யார் கார்டியனாக இருக்காங்களோ அவங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை அவங்க கார்டியன் யாராவது வந்து அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் அவங்க பேரில் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அவங்க பெண் குழந்தை பேரில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கல்ல. இப்போ அவங்க கார்டியன் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட்டையும் கொண்டு போயிட்டு அவங்களுடைய தந்தையாரோ தாயாரோ யாரோ சம்திங் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு யார் கார்டியனாக இருக்காங்களோ அடுத்தது அவங்களுடைய ஆதார் ப்ரூஃபும் அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கொடுத்துட்டு அவங்க ஃபோட்டோ கொடுத்துட்டு நேம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இது மூலிமா வந்து அந்த ஸ்கீம் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? என் குழந்தைக்கு வந்து 9 வருடம் 11 மாதங்கள் ஆகியிருக்கு. நான் வந்து இப்போ அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்போ வேணாலும், அதாவது 10 வருடத்திற்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மந்த்லி மந்த்லி நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் மந்த்லி மந்த்லி கம்பல்சரி நீ பண்ணியே ஆகணுமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ பே பண்ணாலும் சரி. இதுதான் உங்களுடைய டவுட்ஸ்னால் மேக்ஸிமம் எல்லாமே நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் கூறிய இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.